லியோ லியோ, ஏய் லியோ, குட் பாய். இந்தா, good boy. Sit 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 Leo, sit, good boy. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லியோவுக்கு வந்து முடியெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். பொதுவாக இந்த மாதிரி நான் டாக்குலாம் பார்த்தீங்கன்னா முடி ஓவராக உதிருன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் டெய்லியும் க்ளீன் பண்ணாலுமே லியோவுக்கு வந்து எவ்வளோ முடி வரும்னு இன்றைக்கி பாருங்கள். இந்த டாக்டர்கிட்டையும் போய் கேட்டோம். லியோவுக்கு வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி தான், லியோன்னு இல்லை, இந்த மாதிரி டாக்குக்கெலாம் முடி ஓவராக தான் உதிரும், அதனால் நீங்கள் டெய்லியும் க்ளீன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம லியோவுக்கு வந்து முடியை க்ளீன் பண்ண போகிறோம். சரி வா லியோ, வா போகலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோ நானோ தம்பியோ க்ளீன் பண்ணும்போது இங்கே இந்த டேபிள் மேலே உயரமான இடத்துல வச்சு க்ளீன் பண்ணுவோம். இல்லைன்னா மாடி கூட்டு போயிடுவோம். இரு இரு இரு, தரேன் தரேன். மாடி கூட்டு போயிடுவோம். மாடிக்கு போயிட்டு லியோ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வரும். இந்தா மாடிக்கு போகலாமா? நம்ம மாடிக்கு போகிறோன்னு தெரிஞ்சோடனே ஒன்று அவன் ஃபர்ஸ்ட்டு போவேன், இல்லைன்னா நம்ம பின்னாடி வருவான். ஏய் தொத்தோரம் இங்கே போகிறோம் வலிக்காகிட்டான். இப்போ நம்ம மாடிக்கு போகலாம். இங்கே வந்து நம்ம ஓவர் இதாக இருக்குது, அதனால் நம்ம மாடிக்கு போயிட்டு நல்லா க்ளீன் பண்ணி விடலாம் லியோவுக்கு. வா. சொல்ல மாட்டேன். இது வந்து புதுசாக லியோவுக்கு வாங்கின செயின். பழைய கயிறு அத்துட்டேன் அவன். இந்த பாருங்க, இதான் கயிறு, அதை அத்துட்டான். அதனால் இந்த செயின் வாங்கிட்டு அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா முன்னாடி சின்ன காலர் வாங்கியிருந்தோம். அது வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சு, டைட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதனால புது காலர், அப்புறம் புது செயின். இதுதான் காலர், இதனால லூஸாகவே இருக்கு. சரி லியோ, மாடிக்கு போகலாம். நீ போறியா? இரு இரு. பாருங்க, மாடின்னு தெரிஞ்சாலும் எவ்வளோ குஷியாக ஓடுறான் பாருங்க. இரு, போ. ஐயோ, இல்லை இல்லை, போ போ போ, மாடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நானாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும், யார் மொதல் குளிக்க போகிறோமோ அப்படியே லியோவுக்கும் முடியை க்ளீன் பண்ணிட்டு ஒரு குளியல போட்டுற வேண்டியதுதான். இப்போ நான் தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டேன், நான் எனக்கு லீவுன்றதுனால நான் குளிக்க போகிறேன். சரி அதுக்கு மேலே லியோ க்ளீன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண வந்துட்டேன். இரு இரு, அந்த சீப்பை எடுத்துருக்கேன், ஏற்கனவே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இதான் லியோவோட அந்த சீப்பு. இதையும் கடிச்சு பாருங்க, கடிச்சு உடச்சி வச்சாச்சு. எதையும் விடுறதில்ல. இருடா, உனக்கு தான்டா. இந்தா இந்தா, குட் பாய். மொதல் காலரை கட்டிடலாம். லியோ சிட். புது காலர், இதனால ஸ்ட்ராங்காகவே இருக்கு. இதான் லியோவோட புது காலர், நல்லா பெருசாகவே இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு மேலே வளர மாட்டான்னு நினைக்கிறேன். இல்லை வளருவேன், இன்னும் கொஞ்சம் வளருவேன். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா லியோ, இங்கிட்டு வா. Sit sit.
இந்த மாதிரி labrador பிரீடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வயிற்று பகுதி இங்கெல்லாம் முடி அதிகமாக வராது. இந்த முதுகு பகுதி, இந்த இடம், வால், அப்புறம் இந்த பின்பகுதி, இங்கே தான் நிறைய முடி வரும். நீங்கள் இந்த முடி எடுக்கிறப்ப பாருங்க எவ்வளோ நல்லா ஒரு துணி செய்யலாம் போல அந்த அளவுக்கு முடி வரும். இங்கே லியோ யோ சிட். லியோ முடி எடுக்க ஆரம்பிச்சலாம். படுத்துக்க படுத்துக்க படுத்துக்க. சுகமாக இருக்கா லியோ? நல்லா இருக்கா? எப்படி இருக்க? இங்கே தான் அதிகமாக இருக்க முடி இந்த இடம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பொதுவாக இந்த முதுகு பகுதி, இந்த இடத்துல இந்த மாதிரி இடங்கள்ல தான் முடி அதிகமாக உதிரும். அப்புறம் இந்த வால் இங்கேயும் தான் எடுக்கணும். மற்றபடி இந்த வயிறு கிட்ட இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக நம்ம இது பண்ணாலே போதும். இந்த இடத்துல நம்ம நல்லா கேர் கொடுத்து முடியெல்லாம் எடுக்கணும். இந்த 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 இடத்துலலாம் நிறைய வரும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ முடி வந்திருக்குன்னு. இந்த இடத்துல மட்டும்தான். இந்த பாருங்க, இது தினமும் நம்ம இது பண்ணாலும் தினமும் வரும். இங்கே லியோ ஐயோ இல்லை இடத்துல நல்லா வரும். நல்ல முடி நீக்கணும். ஏய் ஒரு இடத்துல நின்றோம். படு படு படு. இந்த கால் பகுதியில் தாங்க இங்கேயும் கொஞ்சம் அதிகமாக முடி வரும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதனால் இங்கே கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணுங்க. இந்த கால் இந்த பாருங்க, இந்த இடத்த க்ளீன் பண்ணும்போது மட்டும் லியோ கொஞ்சம் கடிக்க வருவீங்க. கடிக்க வரனா என்னன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் வரும் க்ளீன் பண்ண விடாம டிஸ்டர்ப் பண்ணுவேன். லியோ வந்து இந்த மாதிரி இடங்கள்ல தாங்க நம்ம கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். மத்தபடி இந்த வயிறு, இந்த கழுத்துக்கிட்டலாம் சும்மா நல்லா டச் பண்ணாலே, நார்மலாக க்ளீன் பண்ணாலே போதும். இப்போ அங்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு இடத்துல இல்லை, இப்போ இவன் விளையாடுற மூடில் இருக்கேன். அதனால் இந்த மாதிரி முடி க்ளீன் பண்ணும்போதெல்லாம் இவனை பிடிச்சி உட்கார வச்சு பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே இந்த மாதிரி முடி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா, முடி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் அதிகமாக உதிரும். ஏய் இதோ ஒரு இடத்துல பாருங்க, சொன்ன மாதிரி விளையாடுற முடியல தான் இருக்கேன். முடி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் அதிகமாக உதிர்ற மாதிரி இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா லியோ கொஞ்சம் விளையாட்டு காட்டணும். லியோ இந்த பாலை வச்சு நல்லா ஜம்ப் பண்ண விட்டோம்னா முடியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா உதிரணும். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே விட்டுக்கலாம். இரு இரு இங்கே போ போ.
பொதுவாக க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட அவ்வளோ முடி உதிராது. ஆனால் க்ளீன் பண்ணிட்டா அது மேலே ஒட்டி இருக்கிற முடி 1 2 இதெல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்தா இந்த மாதிரி லியோ போய் எடுத்துருவோம். இப்போ ஓடுது பார்த்தீங்களா, அங்கே வந்து அந்த அது மேலே ஒட்டி இருக்க 1 2 முடி இதெல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். லியோ இங்கே வா, லியோ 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 ஓடியோ ஓடியோ வா. இந்த மாதிரி 2-3 தடவை நல்லா, இந்த மாதிரி 2-3 தடவை நல்லா ஓட விட்டுட்டோம்னா அது மேலே ஓட்டிக்கிற முடி 1 2 இதெல்லாம் உதிர்ந்துடும். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இப்போ சூப்பராக லியோ க்ளீன் ஆகிட்டாப்புல. போ. ஓகே, இப்போ லியோ வந்து சூப்பராக க்ளீன் ஆகிட்டேன். அவன் இப்போ தாராளமாக வீட்டுக்குள்ளே போகலாம். சரி போகட்டும். இப்போ வந்து நான் எவ்வளோ முடி எடுத்தேன்னு பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ எடுத்துருக்கேன். தினமும் எடுத்தாலும் இவ்வளோ முடி வரும். சரி, இப்போ லியோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. நானும் இப்போ குளிக்க போகிறேன். இதே மாதிரி அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். பை.